بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பரிந்துரை சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்வி, குறிப்பாக முழுகட்டிகள், அதாவது 4 மாதம் 10 நாள் பூர்த்தியாவதற்கு முன்னால் உருவம் கொடுக்கப்படுவதற்கு முன்னர் மரணித்த விழுகட்டிகள், அதாவது மரணித்தன வெளியான விழுகட்டிகள், அவைகளும் தாய் தந்தையர்களுக்காக பரிந்துரை செய்வார்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக நான் பரிந்துரை சம்பந்தமாக மிக முக்கியமான செய்திகளை குறித்ததற்கு பின்னால் அதற்கு நான் விடை கூற விரும்புகின்றேன். சகோதரர்களே, முதலாவது பரிந்துரை செய்வதற்கு முக்கியமாக இரு நிபந்தனை இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுடைய அனுமதி பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அனுமதி அன்றி ஒருவரும் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது. குர்ஆன் அதை கூறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாம் நிபந்தனை, பரிந்துரை செய்யப்படுபவர் அவர் அஹ்லு தௌஹீத், அஹ்லு ஈமான், ஈமான் உடையவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அப்படியானவர்களுக்குத்தான் பரிந்துரை செய்யலாம் என்ற செய்தியோடு, பரிந்துரையிலே பல வகைகள் இருக்கின்றன. நபிகளாருக்கென்று பிரத்யேகமான பரிந்துரைகளும் இருக்கின்றன. நபிகளாரோடு சேர்ந்து வேறு நபிமார்கள், மலக்குகள், சாலிஹீன்கள், அல் அஃப்ராத் குழந்தைகள், அல்லதீன மாத்து கப்லல் புலூ, பருவ அடைவதற்கு முன்னால் மரணித்த குழந்தைகள், இவர்களும் பரிந்துரை செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்குகின்றான். சகோதரர்களே, நபிகளாருடைய பிரத்யேகமான பரிந்துரையில் முதலாவது மௌகிஃப், அந்த மஹ்ஷர் மைதானத்திலே 50,000 ஆண்டுகளுக்கு மேல் தடைபட்டிருக்கின்ற பல கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற, சூரியன் மிக நெருக்கமாக கொண்டு வரப்பட்டிருக்கும் பயங்கரமான ஒரு கஷ்டமான நிலை. அந்நேரத்தில் அங்கு குழுமியிருக்கின்ற மக்கள் ஒவ்வொரு நபிமார்களையும் அணுகுவார்கள். இறுதியாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவர்கள் சென்று சுஜூதிலே விழுந்து விடுவார்கள். சுஜூதிலே விழுந்ததுமே அல்லாஹ் கூறுவான், இர்ஃப ரஅசக் வசல் துஅதஹு, தலை உயர்த்துங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், பரிந்துரை செய்யுங்கள், பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருக்கு கட்டளை பிறப்பிப்பான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த பரிந்துரை படைப்பினங்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்வதற்காக வேண்டி செய்யப்படுகின்ற பரிந்துரை. இரண்டாவது பரிந்துரை, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கவாதிகள் சொர்க்கம் நுழைவதற்கு அனுமதி கிடைத்தாலும் கூட சொர்க்கத்தில் நுழைவதற்கு நபிகளாருடைய பரிந்துரை அங்கு தேவைப்படும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் சொர்க்க வாயிலை முதலில் திறப்பவர்கள், சொர்க்கத்திலே முதல் நுழைபவர்களும் அவர்கள்தான்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நபிகளார் உம்மத்தினர்களும் ஏனைய உம்மத்தினரை விட முதல் முதல் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்ற செய்தியோடு அடுத்த நபிகளாருடைய பிரத்யேகமான பரிந்துரை சொர்க்கவாதிகளுக்கு பரிந்துரை செய்வார்கள். சொர்க்கத்தில் இருப்பவர்கள் அவருடைய மனாசில்கள், அந்தஸ்துக்கள், பதவிகள் உயர்த்தப்படுவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். நாலாவது பரிந்துரை அஹ்லுல் கபாயிர், பெரும்பாவம் செய்த மோமினா அடியார்கள் நரகம் சென்றிருந்தால் நரகிலிருந்து நரகம் செல்லாமல் நரகம் செல்வதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது அவர்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள். ஏனைய வழிகட்ட சமூகம் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் கூட அஹ்லு சுன்னல் ஜமாஅத்தினர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது இறுதியாக அந்த ஷஃபாத்துடைய வகையில காஃபிர்களுக்கு பரிந்துரை செய்வது கூடாது, பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அபூ தாலிபுடைய பெரியப்பாவின் விஷயத்திலே பரிந்துரை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதி. அவர் முஷ்ரிக்காக மரணித்தவர், அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலே மரணித்தவர். ஆகவே அவருடைய பரிந்துரை அதி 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 வேதனையிலிருந்து அவருடைய வேதனை குறைக்கப்படும் என்ற செய்தியோடு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்லப்பட வேண்டிய முக்கியமான செய்தி, சிசுக்கள், அதாவது 4 மாதம் 10 நாளுக்கு முன்னால் மரணித்த சிசுக்கள் பரிந்துரை செய்யுமா என்று கேட்டீர்கள். ஆனால் சிசுக்கள் என்றால் அது குழந்தைகள் அல்ல. மாற்றமாக 4 மாதம் 10 நாள் பின்னர் மரணித்து உள்ள பிள்ளைகளை குழந்தைகள்னு சொல்லலாம். அந்த குழந்தைகள் உட்பட பருவ வயதை அடையும் வரை உள்ள பிள்ளைகள் மரணித்தால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவர்கள் அந்த புலுவுடைய வயதை எத்தாதவர்கள் பரிந்துரை செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்குவான். அவர்கள் அவருடைய பெற்றோர்களுக்காக பரிந்துரை செய்வார்கள், தாய் தந்தையர்களுக்காக பரிந்துரை செய்வார்கள். மாற்றமாக 4 மாதம் 10 நாளுக்கு முன்னர் விழுந்த விழுகட்டிகள் பரிந்துரை செய்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்குதான்னு கேட்டால் நாம் தெரிந்த அளவுக்கு அனுமதி இல்லை என்றே கூறுகின்றோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.